ரெண்டு குட்டி ஆடு கண்ணில கிராஸ் அப்படிதானே? மறை ஆடு. ஆடு பல்லு எப்படி என்ன அதுங்கய்யா? பல்லு சேர்ந்துட்டு அப்படிதானே?
கொஞ்சம் கடத்த
மரி ரெண்டு என்ன மரிங்கய்யா? குட்டி ரெண்டு என்ன குட்டி? கிடா மரியா பொம்மரியா?
பொட்டை குட்டி ஒன்று, கடா குட்டி ஒன்று.
ஒரு கிடா குட்டி ஒண்ணு, ஒரு பொம்மரி ஒண்ணு. என்ன விலைக்கு வாங்கிட்டு போறீங்க ஆடு?
இந்த மாதிரி கேட்ட 17 ரூபா.
17,000 வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? எந்த ஊர் போகுது? பிரம்மாண்டமான கிட்டா, ஒரிஜினல் கன்னி புழுக்குனே. காய் அடிச்சதா காய் அடிக்காதானே?
காய் அடிச்சதுதான்.
காய் அடிச்சது. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
கோயிலுக்கு வேண்டாம்.
கோயிலுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊர்ல இருந்து வாரீங்கண்ணே?
நாங்கள் அருப்புக்கோட்டை. அருப்புக்கோட்டை.
அருப்புக்கோட்டையில இருந்து வாரீங்க. மொத்தம் எத்தனை கிடா வாங்கணும்னு நினைச்சு வந்தீங்கண்ணே?
ஒரு கடை தான்.
ஒரு கிடா தான். எவ்வளவு பெரிய சைஸ் கிடா வாங்க நினைச்சா சின்ன கிடா வாங்க நினைச்சு வந்தீங்களா?
பெரிய சைஸ் தான்.
பெரிய கிடா தான் வாங்க நினைச்சு. அதே மாதிரி எத்தனை கிடா பாத்துருப்பீங்கண்ணே?
இப்போ 4 கடை பார்த்து.
4 கிடா பாத்தீங்க. இந்த கிடா பிடிச்சிருக்க காரணம் என்ன சொல்லுங்கண்ணே?
இது கன்னி கடை, கோயிலுக்கு நல்லா இருக்கும்.
ஓ, கன்னி கிடா, அதெல்லாம் கோயிலுக்கு நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி வாங்கிருக்கேன். என்ன விலை சொன்னாங்கண்ணே ஃபர்ஸ்ட்?
37 சொன்னாங்க. 37 சொன்னாங்க. 7 சொன்னாங்க.
37 ரூபா சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் கேள்வி எவ்வளவு கட்டி நீங்க எவ்வளவு மதிச்சு இந்த கிடாவை பார்த்தோன்னே?
இது நாங்கள் 25க்கு.
25 தான் மதிச்சேன்.
ஆமாம்.
எவ்வளவு ஃபைனல் எவ்வளவு முடிச்சிய?
23. 23.
23ன்னு முடிச்சிரு அப்படிதானே? ஓ, 25 மதிச்சா நான் 23 2000 குறைச்சு தான் முடிச்சிருக்கீங்க.
வணக்கம்.
ரெண்டு பெரிய சைஸான ஆட்டு, நல்ல பெருங்கூட்டான ஆடு, ரெண்டு ஆடு வாங்கிட்டு போறீங்க. இந்த ஆடை பத்தி சொல்லுங்க.
ரெண்டாயிரம்
இந்த ஆடு பல்லு எப்படி என்ன ஆகுதுங்க?
பல்லு சேர்ந்துருச்சு.
பல்லு சேர்ந்துருச்சு.
சேர்ந்துருச்சு.
ஆடு எத்தனை மாசம் சனையா இருக்கு என்ன ஆகுதுங்க?
ஆடு நிறைய செனை.
நிறைய சனை அப்படிதானே? விலையில எவ்வளவு சொன்னாங்க என்ன ஆகுதுங்க?
விலை ரெண்டு ஆடு, இந்த ஆடு அந்த ஆடு சேர்ந்து ரெண்டு 25,000.
ரெண்டு சேர்த்து எவ்வளவு சொன்னாங்க ஃபர்ஸ்ட்?
ஃபர்ஸ்ட்டு 30 ரூபா சொன்னாங்க.
30 ரூபா ரெண்டு சேர்த்து 15 15 சொன்னாங்க.
ஆமாம், 25.
ஃபைனல் எவ்வளவு முடிச்சிய? 25. சரி, ஓகே, பரவாயில்லையா விலை?
பரவாயில்ல விலை.
பரவாயில்ல. இந்த ஆடு பத்தி சொல்லுங்க. இது எத்தனை பல்லு ஆடுங்கய்யா?
இது பல்லு சேர்ந்துருச்சு.
பல்லு சேர்ந்து எத்தனை மாசம் சனையா இருக்கும்?
இது 2 3 4 மாதம் சென்னையா இருக்கு.
ஓ, 4 மாசம் சனையா இருக்கும்.
4 மாதம் சென்னை.
எந்த ஊர்ல இருந்து வாரீங்க?
நாங்கள் பேரையூர் பக்கம். பேரையூர் வீட்டில் 10 30 ஆடு இருக்கு.
சரி, வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க மொத்தம்? 30 ஆடு. இதே சைஸ் ஆடு தான் வச்சிருக்கீங்கண்ணே.
இதே சைஸ் ஆடு.
இதுல என்ன எதனால இந்த ரெட்டை குறுக்கு ஆடு வாங்குறீங்க, என்ன காரணங்கய்யா?
குறுக்கு ஆடு வாங்குறது வந்து கொஞ்சம் ஒரு குட்டி இதில் கழிச்சான். அது கழிச்சதுக்கு ஒரு ஆடை வாங்கி கொடுத்து
ஒரு ஆடை வாங்கலாம்னு நினைக்கல. இந்த சைஸ் ஆடுனா குட்டி நல்லா வளர்க்குமோ?
வழக்கம் வழக்கம்
பால் சிரம் நல்லா இருக்குண்ணே? பால் நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கும்.
சரி, கிருமி தடுப்பூசி எல்லாம் போடுங்களே அப்படிங்கய்யா?
அதெல்லாம் போடுவோம் போடுவோம்.
அதெல்லாம் கரெக்டா போட்டுருங்க. எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்ணே இதெல்லாம்?
இதெல்லாம் 5 மாதம் குட்டியாக இருக்கும்.
5 மாசம் குட்டியா இருக்கும். காய் அடிச்சதா காய் அடிக்காத? டேய்,
காய் அடிச்சது இருக்கு, காய் அடிக்காம இருக்கு.
காய் அடிக்காம இருக்கு. சரி, என்ன விலை அவரேஜா கொடுத்துருக்கோமுக்கா?
நாங்கள் ஜோடி 15,000 கொடுத்துருக்கோம்.
ஜோடி 15,000. எவ்வளவு சொன்னோமுக்கா?
10 ரூபா கரையும் சொன்னோம். 10 ரூபா கரையும் சொன்னோம்.
10 ரூபா கரையும் சொன்னா இப்ப 15,000, 7,500 ரூபா கரையத்துல கொடுத்துருக்கீங்க அப்படிதானே? சரி, ஓகே அப்படிதானே? எத்தனை பல்லு போட்டிருக்கீங்க?
4.
4 பல்லு குறால் தான். ரெண்டாவது ஈத்து தான் அப்படிதானே?
என்ன ஏன்னா ஒரு 3 மாதத்துக்கு
எத்தனை மாசம் சனையா இருக்குங்கய்யா? 3 மாசம் சனை இருக்கும். எத்தனாவது ஈத்து? ரெண்டாவது ஈத்தா இருக்குமா?
2000.
ரெண்டாவது ஈத்து. என்ன விலை சொன்னா முடிச்சு வாங்கிட்டு போறீங்கய்யா?
12 ரூபா சொன்னாங்க.
12 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
நான் 9 ரூபா.
9 ரூபா முடிச்சு. நம்ம இந்த ஆடு வாங்கிட்டு போனா நமக்கு என்னய்யா லாபம் இருக்கு சொல்லுங்க?
ஆட்டில் என்ன ஆடு இன்னைக்கு 6 மாதத்துக்கு ஒரு ரெண்டு குட்டி ஓடும்.
ஓ, ரெண்டு குட்டி போடும்.
ஓடும்.
சரி, முதல்ல எத்தனை மாசமா எடுக்கலாம்?
முதல்ல முதல்ல வந்து 6 மாதத்துல எடுத்து.
முதல்ல 6 மாசம் அந்த குட்டி வந்துட்டா நம்ம எடுத்துடலாம், அப்படிதானே? வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கிய?
வீட்டில் ஒரு ஆறு ஆடு.
ஆறு ஆடு வச்சிருக்கீங்க. ஆடு.
ஆமா.
ரெண்டு மாதிரி என்ன மாதிரிண்ணே?
ஒரு கிடா மாதிரி, ஒரு பொண்ணு மாதிரி.
ஒரு கிட்டா மாதிரி, ஒரு பொம்மரி, அப்படிதானே?
ஆமா.
ஆடு பல்லு எப்படி என்ன அதுனே?
ஆள் ரெண்டு பல்லு.
ஆடு ரெண்டு பல்லு தான். ஆனா குட்டி கொஞ்சம் லைட்டா உடசலா இருக்க.
ஆமா ஆமா ஆமா.
நம்ம தேத்திடலாமா? தேத்திடலாமா?
தேத்திடலாம், தேத்திடலாம்.
தேத்துக்கு நம்ம என்ன பண்ணணும்ண்ணே?
கொஞ்சம் தவிடு வச்சு தண்ணி விட்டோம்னா தேறிடும்.
தேறிடும், அப்படிதானே?
பால் இல்லாம இருக்கு, பால் கொஞ்சம் கொஞ்சம்.
சரி, ஓகே ஓகே. ஆடு என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ஆடு 16 ரூபா சொன்னாங்க. 16.
16,000 ரூபாய் சொன்னாங்க. நீ பார்த்தனே எவ்வளவு மதிச்சிய?
நாங்க 13க்கு மதிச்சோம்.
13. ஃபைனல் எவ்வளவு முடிச்சிருக்கிய?
13,500.
13,500. கூட 500 ரூபா கொடுத்து வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊர் போதுனே?
இது விளாத்திலம் பக்கம்.
வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கிய?
வீடு அங்க நாலு ஆடு கிடக்கு.
நாலு ஆடு வச்சிருக்கிய. சரி, ஓகே. வணக்கம்.
வாங்க.
சுத்தமான கருப்பு, அப்படிதானே?
ஆமா சார்.
ரெண்டு பிரம்மாண்டமான கிட்டா வாங்கிட்டு போறீங்க.
ஆமா சார்.
இந்த கிட்டா பத்தி சொல்லுங்க, எத்தனை பல்லு?
இல்லை சார், இது நாலு பல்லு சார்.
இது நாலு பல்லு. இது எத்தனை பல்லு?
ரெண்டு பல்லு சார்.
ரெண்டு பல்லு. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
கோயிலுக்கு சார்.
கோயிலுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. சரி, இது எவ்வளவு விலை சொன்னாலும் எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ஒரு 25 ரூபா விலை சொன்னார் சார்.
25,000 ரூபா சொன்னாவா? எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
22 ரூபான்னு முடிச்சிருக்கு.
22. இது எவ்வளவு சொன்னாவ?
இது வந்து 21 ரூபா சொன்னாரு.
சரி, எவ்வளவு முடிச்சிருக்கியா?
18 ரூபான்னு முடிச்சிருக்கு.
எந்த ஊர் போதுங்கய்யா? சூப்பர் ஆடு, நல்ல புளியம்பர்ல அருமையான ரெட்டை குறுக்காடு வாங்கிட்டு போறீங்க. ஆடு பல்லு எப்படி பிரதர் சொல்லுங்க?
ஆறு பல்லு.
ஆறு பல்லு. எத்தனை மாசம் சனையா இருக்கும் பிரதர்?
ஒரு மாசம், 2 மாசம்.
ஓ, எல்லாம் சனையா தான் இருக்கும், அப்படிதானே? என்ன விலை சொன்னா எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க இந்த ஆடு 16,000 ரூபா சொன்னாங்க.
16 ரூபா சொன்னாங்க.
எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
14 முடிச்சிருக்கு.
14 முடிச்சிருக்கீங்க, அப்படிதானே? இளஞ்சனாங்க நமக்கு என்ன பிரயோஜனம் இருக்கு பிரதர்?
இளஞ்சனா ஆடு நல்லா இருக்குண்ணே.
ஓ, ஆடு நல்லா இருக்குண்ணே.
அது குட்டி ஒர்க் எடுத்தோம்னா நல்லா.
ஓ, குட்டி எடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல வாங்கிட்டு போறீங்க. குட்டி எடுத்தா நல்ல இந்த ஆடு அந்த குட்டி இருக்க டைம் நல்ல ரேட்டு போகும், அப்படிதானே?
ரேட்டு போகுது.
சரி, ஓகே. அந்த கண்ணி எவ்வளவு சொல்லி வாங்கிட்டு போறீங்க? பல்லு எப்படி?
13 ரூபா சொன்னாங்கண்ணே. பல்லு போடலன்னு இன்னும்.
பல்லே போடலண்ணே? பல்லு பண்ண சென்னை ஆயிட்டோ?
குட்டி ஓட்டுச்சுண்ணே.
குட்டி போட்டுனே. என்ன குட்டி பிரதர்?
பொட்டை குட்டிண்ணே.
பெட்டை குட்டி. சரி, இது எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் அந்த ஆடை?
இதே 6 வருஷம் 7 வருஷம்.
6-7 வருஷம் வச்சுக்கலாம்.
பல்லு தேர்ந்தாட்டி வச்சுக்கலாம்.
சரி, வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
வீட்டுல 10-15 உருப்படி.
10-15 உருப்படி வச்சிருக்கீங்க. ஆடு வளர்ப்பு லாபம் இருக்கா இல்லையா brother?
ஆடு இருக்குண்ணே.
கன்னி நல்லா இருக்குமா, கொடியாடு நல்லா இருக்குமா?
கொடியாடு தான் நல்லா இருக்கும்.
கொடியாடு தான் நல்லா.
நெட்டு பக்கம் வரணும், வளர்த்தி நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும், அப்படிதானே? அருமையான கரும்போர் கிட்டா. கிட்டா பல்லு எப்படி என்ன அதுங்கய்யா?
பல்லு ஆறு பல்லு.
பல்லு ஆறு பல்லு. நீங்க வியாபாரியா சம்சாரியாங்கய்யா? நீங்க சம்சாரி. உங்க வளர்ப்பு கிட்டா தான், அப்படிதானே? சரி, குடுக்கலாம்னு கொண்டு வந்தீங்க. யாரும் கேட்கலையோ? எவ்வளவு விலை சொன்னீங்க?
நான் 26.
26 ரூபா சொன்னீங்க. எது வரை கேட்டாங்கய்யா?
அது கொஞ்சம் கேட்கலாம்.
ரொம்ப குறைச்சு கேட்கானே. எவ்வளவு ஃபைனலா விடலாம்னு நினைக்கிய?
ஃபைனலா 24.
24லாம் கொடுக்கலாம். ரொம்ப குறைச்சு கேட்கனா ரிட்டர்ன் கொண்டு போறீங்க. இதுல ஒரு டாப்பான ஆடு, பயங்கரமா இருக்குண்ணா ஆட்டு. எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
சிவகாசியில இருந்து.
சிவகாசில இருந்து வாரீங்க. ஆடு பத்தி சொல்லுங்கண்ணே, எத்தனை பல்லு ஆடுன்னு இது?
பல்லு கடை சேர்ந்துருச்சு.
பல்லு கடை சரி. எத்தனை மாசம் செனையா இருக்கும்ண்ணே?
செனை இருக்காது.
ஓ, மேக்சிமம் செனை இருக்காது. என்ன விலை சொன்னா எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
அவங்க 26 ரூபா சொன்னாங்க.
26,000 ரூபா சொன்னாங்க. பாத்தோன்னே நீங்க எவ்வளவு மதிச்சிய?
நாங்க 18 ரூபாய்க்கு கேட்டு 19 ரூபான்னு முடியும்.
19 ரூபா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க, அப்படிதானே? ஆடால பெருங்கூட்டான ஆடு, அப்படிதானே?
சூப்பர் ஆடு, நல்ல கண்ணில கிராஸான ஆடு அப்படிதானே?
ஆமாண்ணே.
ஆடு பல்லு எப்படிண்ணே?
பல்லு ஆறு பல்லுண்ணே.
பல்லு ஆறு பல்லு. ரெண்டு மாதிரி என்ன மாதிரிண்ணே?
கிடா மாதிரி பொண்ணு மாதிரிண்ணே.
கிட்டா மாதிரி பொன் மாதிரி. ஆனா ஆடு நல்ல பெருங்கூட்டான ஆடு அப்படிதானே?
ஆமாண்ணே.
நல்ல ரெட்டு குறுக்கான ஆடு.
ரெட்டை குறுக்கான ஆடு.
என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
20 ரூபா சொன்னேன். 16 ரூபான்னு வாங்கிட்டு போறாரு.
20 ரூபா. எவ்வளோ?
16 ரூபான்னு வாங்கிட்டு போறாரு.
நீங்க தான் 20 ரூபா சொன்னீங்க. வியாபாரியா?
ஆமாம், வியாபாரி.
20,000 ரூபா சொன்னீங்க.
சொன்னோம்.
இவ்வளவு எவ்வளவு கொடுத்துருக்கீங்க?
16 ரூபாய்க்கு கொடுத்துருக்கு.
16 ரூபாய்க்கு கொடுத்துருக்கீங்க. எவ்வளவு எதிர்பார்த்து வந்தீங்க?
நாங்கள் 17 ரூபா 18 ரூபாய்க்கு விற்கணும் அர்த்தம்.
சரி, 1000 ரூபாய் கம்மியா தான் கொடுத்துருக்கீங்க அப்படிதானே?
அவ்வளோ விற்கும். ஆமாம், நாங்கள் பிராணி பக்கம் வெள்ளமச்சம்பட்டி.
நீங்க எந்த வியாபாரிண்ணே? ஓ ஓ, வண்டி பறிச்சாம்பட்டி.
ஆ ஆ சூப்பர் மாதிரி.
சரி, ஓகே. ஆனா ரெண்டு மாதிரி சூப்பர் மாதிரி ஆடு இனி எவ்வளவு நாள் இருக்குண்ணே?
ஏண்டு ஒரு 20 நாள் இருக்கும்ண்ணே.
20 நாள் இருக்கும். கரெக்டா ஆடு எத்தனை வருஷம் வச்சுக்கலாண்ணே?
ஆடு இன்னும் 3 வருஷத்துக்கு வச்சுக்கலாம்ண்ணே.
இன்னும் 3 வருஷம் வச்சுக்கலாம். ரெண்டு ஒரு போல வளர்த்துருக்கேன் ஜம்முன்னு.
ஆ
நல்ல பால் சிரமான ஆடு தான் உங்களுக்குண்ணே. நல்ல பால் சிரமான ஆடு தான் உங்களுக்குண்ணே.
ஆமா, ஒன்று கிடா குட்டி, ஒன்று போட்டு.
மரி ரெண்டு என்ன மாதிரிங்கய்யா? ஒரு கிட்டா மாதிரி ஒரு பொம்மரி. ஆடு பல்லு எப்படி என்ன ஆகுதுங்கய்யா?
பல்லு அதுக்கு தக்கன இருக்கு.
பல்லு சுமாரா இருக்கு. ஆ, ஒரு ரெண்டு ஈத்து வச்சுக்கலாம் அப்படிதானே?
ம், வச்சுக்கலாம்.
என்ன விலை சொன்னா முடிச்சு வாங்கிட்டு போறீங்கய்யா?
25 ரூபா.
25,000 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு ஃபர்ஸ்ட் விலை எவ்வளவு சொன்னாவ?
27 ரூபா சொன்னாங்க. 27 ரூபா சொன்னாங்க, 25 ரூபான்னு வாங்கி.
25 முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. விலை பரவாயில்லையா கூடுதல் நினைக்கல?
ஏ பரவாயில்ல, நம்ம வளர்க்கணும்.
பரவாயில்ல. ஆடு என்ன மதிப்போட்டியா, குட்டி என்ன மதிப்போட்டியா?
அதை அப்படி பாட முடியாது.
மொத்தத்துல 25 வாங்கிட்டு போறீங்க.
25
சரி, ஓகே ஓகே ஓகே. ஆனா ஆடு கொஞ்சம் உடசலா இருக்க, நம்ம தேத்திடலாமா?
உடச்சலா இருக்கு. ஆமா,
நம்ம கொண்டு போய் என்ன தேத்துக்கு நம்ம என்ன பண்ணணுங்க?
ஏத்துக்கு அகத்தி கூட தக்கன தீவனம் வைக்கணும்.
ஓ, பருத்தி விதை அந்த மாதிரி வச்சா நல்லா இருக்கும்ண்ணே.
ஆமா.
ஆனா ரெண்டு சூப்பர் நல்லா சார். பால் சத்தான ஆடு புழுக்குண்ணே. இந்த வந்து வாரீங்க பிரதர்?
சங்கரன்கோயில் பக்கத்துல அழகுநாச்சாபுரங்கிற ஊர்.
சங்கரன்கோயில இருந்து வாரீங்க அப்படியே? மொத்தம் எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்க?
3 குட்டி வாங்கியிருக்கோம்.
3 குட்டி. இந்த ரெண்டு குட்டி கொஞ்சம் ஒரு 4 மாசம் குட்டியா இருக்கும். கையில குட்டி எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் பிரதர்?
இது ஒரு வாரத்தை குட்டியா இருக்கும்.
ஒரு வாரத்து குட்டியா இருக்கு அப்படிதானே?
2 நாள் 3 நாள் இருக்கும், அவ்வளோ.
2 நாள் 3 நாள் இருக்கும். இது என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இது 2000 ரூபா சொன்னாங்க.
எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
1200.
1200. சரிங்க. இது எதனால வாங்கிட்டு போறீங்க பிரதர்?
இது வளர்ப்புக்கு தான்.
ஓ, பால் கொடுத்து வளர்க்கலாம் ஒரு எண்ணத்துல வாங்கிட்டு போறீங்கன்னா. இது ரெண்டு என்ன விலை சொல்லி முடிச்சு வாங்கிட்டு போறீங்க? ஈச்சிங்க
7500 ஜோடி வந்து 15,000 ரூபா.
15,000 முடிச்சு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? கரெக்டா எத்தனை மாசம் வளர்க்கலாம் பிளான்ல இருக்கீங்க பிரதர்?
இது வந்து ஒரு வருஷம் வரைக்கும்.
ஒரு வருஷம். ஒரு வருஷம் வளர்க்க.
சார்.
மொத்தம் எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்கய்யா?
4 குட்டி சார்.
4 குட்டி. 4 என்ன குட்டிங்கய்யா?
3 ஆடு, ஒரு கடா.
ஒரு கிட்டா. சரி, ஓகே. எல்லாம் எத்தனை மாசம் குட்டியா இருக்கீங்கய்யா?
அது சுமார் ஒரு 4 மாதம் 6 மாசத்துக்குள்ள இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஒரு 3 to 4 மாசம் குட்டியா இருக்கும். சரி, 6 மாசத்துக்குள்ள இருக்கும்.
6 மாசத்துக்குள்ள, 4 மாதம்.
சரி சரி. என்ன வேலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கய்யா?
5 சொன்னாங்க, 4 முடிச்சிருக்கோம்.
ம், 4 முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. சரி, வயசான காலத்துல எப்படி ஆடு மேய்ப்பீங்க?
பையனுக்காண்டி சப்போர்ட் பண்ண, பையனுக்கு சப்போர்ட் பண்ணுறோம்.
ஓ, பையனுக்காண்டி வாங்கி குடிக்க, உங்களுக்கு வாங்கல.
இல்லை, ஆஹா.
உங்க ஊர்ல இருந்து வரீங்கண்ணே.
நாங்கள் விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையிலேருந்து ஆமணத்துலேருந்து வரோம்.
மொத்தம் எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்கண்ணே?
மொத்தம் வந்து 10 குட்டி வாங்கியிருக்கோம்.
10 குட்டி வாங்கிருக்கீங்க.
ஆமாம்
எல்லாம் நல்ல ரகமான குட்டி தான் வாங்கிருக்கீங்க அப்படிதானே? ஒண்ணு கட்டை நட்டையமா தான் இருக்கு.
ஆமாம்.
சரி, என்ன விலை சொன்னாங்க, என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க ஜோடி?
நாங்கள் 20 ரூபா சொன்னாங்க, 15 ரூபாய்க்கு முடிச்சிருக்கோம்.
15 ரூபாய்க்கு முடிச்சிருக்கீங்க.
ஆமாம்.
சரி, எத்தனை மாசம் வளர்ப்பீங்க கரெக்டா?
நாங்கள் 6 மாதம் வளர்ப்போம்.
6 மாசம். என்னென்ன தீவனங்கள் கொடுப்பீங்க?
பூரா அகத்தி கொலை, அகத்தி கொலை, பருத்தி கொலை.
அகத்திக்குள்ள வேற பருத்தி விதை.
ஆமாம்.
அகத்திக்குள்ள ஃபுல்லா கொடுத்தால கழிச்சிரும்னு சொல்றாங்க, அது எப்படிங்க?
அதெல்லாம் வராது, அதெல்லாம் ஒன்றும் வராது.
அதெல்லாம் ஒண்ணு வரானே. எவ்வளவு ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ இந்த குட்டி கொடுக்கலாம் ஆவரேஜா?
ஒரு நாளைக்கு 3/4 கிலோ கொடுக்கலாம்.
3/4 கிலோ. அதுக்கு மேல கொடுத்தால கழிச்சல் வந்துடும் அப்படிதானே?
ஆமாம்,
சரி, ஓகே ஓகே. லாபங்கள் இருக்கா இல்லையா? எங்க லாபங்கள் இருக்கு.
லாபங்கள் இருக்குண்ணே.
சரி சரி, ஓகே ஓகே. இதுக்கு முன்னாடி வளர்த்த அனுபவங்கள் இருக்கா?
ஆ இருக்கு.
இருக்கு. வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க?
வீட்டில் குட்டியில் பூரா கடையை பூரா கொடுத்தாச்சு.
கொடுத்துட்டீங்கன்னா அங்க நேரடியா கொடுத்துருவீங்களா இல்ல வியாபாரி வந்து கொடுத்துருவீங்க?
இல்லை, வியாபாரி வந்து போய் பிடிச்சி பாரு.
கரெக்டா எத்தனை மாசம் வளர்ப்பீங்கய்யா?
6 மாதம் வளர்ப்போம், இல்லாட்டா 3 மாதம் வளர்ப்பான்.
3 மாசம் கணக்கு பண்ணி தான் வளர்ப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
ரெண்டு கிட்டா சூப்பர் கிட்டா, அருமையான கிட்டா வாங்கிட்டு போறீங்க.
ஆ சரிண்ணா.
காய் அடிச்சு காய் அடிச்சதுதானோ?
காய் அடிச்சதுதான்.
சரி, எத்தனை எதுக்கு என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கய்யா?
ஆ அடிச்சதானே. வளர்ப்பு காண்டி.
வளர்ப்புக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு ரெண்டு கிடா வாங்கிட்டு போறீங்கய்யா?
அவங்க 40 ரூபா சொன்னாங்க.
ரெண்டும் சேர்த்து 40 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிய?
ஃபைனலாக 35 ரூபான்னு முடிச்சோம்.
35 ரூபாய் முடிச்சிய. கரெக்டா எத்தனை மாசம் வளர்ப்பீங்க? கரெக்டா கரெக்டா 2 மாசம் தான்.
கரெக்டாக 2 மாதம் வளர்க்கணும். ஆமாம்.
என்னென்ன தீவனங்கள் கொடுப்பீங்கய்யா?
பருத்தி கொட்டை, புண்ணாக்கு இந்த மாதிரி தீவனம் கொடுப்போம்.
ம் ம் இந்த மாதிரி கொடுத்தா நல்லா வளர்ந்துரும் அப்படிதானே?
அகத்தி கொலை, அகத்தி கொலை கொடுப்போம்.
அகத்திக்குள்ள. சரி, இப்ப இந்த விலைக்கு வாங்கியிருக்கேன், 2 மாசம் கழிச்சு என்ன விலைக்கா போகும்?
2 வாரம் கழிச்சு 50,000க்கு போகும்.
50,000க்கு போகும். ஆடு அப்படிதானே?
ஆ
இது வந்து ஆடு வந்து கண்ணில கிராஸோ?
ஆமாம் ஆமாம், கிராஸ்.
குட்டி எல்லாம் கிராஸா தானே இருக்கு அப்படிதானே? ஆடு பல்லு எப்படிண்ணே?
பல்லு 6 பல்லு.
பல்லு 6 பல்லு. எல்லாம் ஆடு தான் உங்களுக்குண்ணே.
எல்லாம் எடுத்த பொண்ணுக்கு ரெண்டு ஒரு கிடா கிட்ட ரெண்டு போட்டோ குட்டி.
மரி 3 என்ன மரிண்ணே? 2 பொட்டை குட்டி. ஆடு என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
30 ரூபா.
ஆ, எவ்வளவு சொன்னா அவன ஃபர்ஸ்ட் எவ்வளவு சொன்னாவ?
30 ரூபா. 32.
32 ரூபா சொன்னாங்க.
ஆ 31 ரூபான்னு வாங்கிக்க.
30 ரூபான்னு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. சரி, 30 ரூபா நம்ம எத்தனை மாசம் நம்ம எடுக்க முடியும்ண்ணா? என்ன அதுனே?
அதெல்லாம் சொல்ல முடியாது, அதான் எடுக்கணும்ல சொல்ல முடியாது, அதெல்லாம் சொல்ல முடியாது.
சரி, வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க மொத்தம்? வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க? வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
ஆடு இல்லை, இப்பதான் வாங்கிட்டு வரேன். ஆடு வித்துட்டேன் போறேன், கொடுத்துட்டேன்.
ஓ, குடுத்துட்டீங்களோ? இது புதுசா தான் ஆடு வாங்கிட்டு இருக்கீங்க அப்படிதானே?
ஆமா ஆமா,
எல்லாரும் கொடியாடு விரும்புவோம், நீங்க இது விரும்புறீங்க, என்ன காரணம்ண்ணே?
அது நாட்டாட்டு.
ஓ, கண்ணி தான் விரும்புறீங்கண்ணே. சந்தை எந்த ஊர்ல இருந்து வரீங்கய்யா?
தாயில் வெட்டி.
ஜம்முன்னு ஒரு சூப்பர் கிட்டா வாங்கிட்டு போறீங்க. கிட்டா கொம்புலாம் சரியில்லையே, என்ன கொம்பு?
கொம்பு மடக்கும், இந்த கொம்பு தான் இருக்கணும். சைஸ் இருந்தா தான் ஆட்டில் பாஞ்சாலும் பாய்ப்பு வராது.
ஓ, பாதிப்பு தானே. இது ஆட்டுக்காண்டி தான் வாங்கிட்டு போறீங்களா?
ஆட்டுக்கு தான் இப்போ 15 உருப்படி கிடக்கு.
ஆட்டுக்காண்டி. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க மொத்தம்? 15 உருப்படி இருக்கு. ஃபுல்லா கொடியாடு தான் வச்சிருக்கீங்களா?
ஆமாம், கொடியாடு போராடுது.
கிட்டா பல்லு எப்படி என்ன ஆகுதுங்கய்யா?
பல்லு 4.
பல்லு 4 பல்லு. என்ன விளைச்சனா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
20 ரூபா விலை சொன்னாங்க, 16 முடிச்சிருக்கு.
16 முடிச்சு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம்.
நம்ம மாப்பிள்ளை கடை வாங்கிட்டு போறோம், என்னெல்லாம் பாக்கணும் என்ன ஆகுதுங்க அந்த கிட்டால?
மாப்பிள்ளை கடையில் என்ன மேப்பிள்ளை இல்லை, என்னத்தை பார்க்க போறோம்? ஆட்டாட விடுறது அதில் ஒன்றும் பார்க்க இல்லை.
இல்ல கால் கணம் வால்லாம் பாக்கணும்னு சொல்றாங்களே, கால் கணம் பார்த்து வாங்கணும், அதுக்கப்புறம் வால் சரம் பார்த்து வாங்கணும்.
ஆமாம், அந்த கால் கணம் பார்த்து வாங்க. கால் கணம், வால் தரம் பார்க்கணும், நிறம் பார்க்கணும். இது நிறம் இல்லை அவ்வளோ அவ்வளோ கிராய் நிறம் கிடையாது.
ஓ, நிறம் இல்ல அப்படிதானே?
அதனால தான் விலை கம்மி.
ஓ, விலை கம்மி. ஏன் நிறம் குட்டி வாங்கிருக்கலாமே, ஏன் இதை வாங்கிட்டு போறீங்க, என்ன காரணங்கய்யா?
விலை இப்போ ஆடு அவசர தேவை, மாப்பிள்ளை கடாய் ஆடு இப்போ.
ஓ, போதும், நம்ம பட்ஜெட் தக்கன வாங்கிட்டு போனா வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம் ஆமாம்.
எத்தனை கடை பாத்துருப்பீங்கய்யா?
கிடாய் இப்போக்குள்ள ஒன்று தான் பார்த்தேன், ஒன்றே முடிச்சிருச்சு.
ஒண்ணு முடிச்சு உடனே பார்த்தோன்னே எவ்வளவு மதிச்சிய?
இதை பார்த்தோன்னே நான் 14க்கு மதித்தேன்.
14 ரூபா மதிச்சிய.
மதிச்சுங்க.
அவங்க 20 ரூபா விலை சொல்லி அப்புறம் 16ன்னு சொல்லி.
16க்கு முடிஞ்சு 2000 கூட கொடுத்தா வாங்கிட்டு போறீங்க.
வாங்கி.
சரி, நம்ம இப்போதைக்கு கிடா தேவை. கரெக்டா அது எத்தனை வருஷம் இந்த கிடா நம்ம ஆட்டுக்குள்ள வச்சுக்கலாம்?
இதை ஒரு நான் ஒரு 6 மாதத்துக்கு தான் வச்சிருப்பேன்.
6 மாசம் ஏன் அப்படி மாத்தி? என்ன காரணம்?
மாற்றி விட்டுருவேன்.
எதனால மாத்தீங்க?
அடுத்து ஆட்டில் குட்டி எடுத்து போட்டுருவேன்.
ஓ, அப்படி மாத்தி மாத்தி கிடா வந்து இது பண்ணிட்டே இருப்பீங்க.
ஆமாம் ஆமாம், வச்சுக்கிட்டே இருந்தா ஆடு வந்து குட்டி சின்ன சின்ன குட்டிலாம் விரட்டா.
ஒரே கிடா இது பண்ண மாட்டீங்க. வரீங்கண்ணே?
செவல்பட்டி. ஆமாம், கும்பகோணம் செவல்பட்டி.
செவல்பட்டியில இருந்து வரீங்க. எட்டயபுரம் பொட்டு அப்படிதானே? பல் போடாத குட்டி மாதிரிலாம் இருக்கு.
ஆமாம், பொட்டுக்குட்டி. ஆமாண்ணா, ஆமாண்ணா, பல்லு போடல, பல்லு போடல.
பல் போடல அப்படிதானே? சரி, என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
கோயிலுக்குண்ணே.
கோயிலுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
கோயில். 15 சொன்னாங்க.
15,000 ரூபா சொன்னாங்க.
ஆமாம், நாங்கள் 12 முடிச்சு போகிறோம். 12 வாங்கிட்டு போகிறோம்.
12 வாங்கிட்டு புளியம்பூர் கிட்டா, அருமையான கிட்டா வாங்கிட்டு போறீங்க. பல்லு எப்படி என்ன ஆகுதுங்க பிரதர்?
ரெண்டு உள்ளு.
ஆ?
ரெண்டு உள்ளு.
ரெண்டு பல்லு. காய் அடிச்சதா காய் அடிக்காதா?
காய் அடிச்சது.
காய் அடிச்சது. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க பிரதர்?
கோயிலுக்கு.
ஓ, கோயிலுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊர் போகுது?
வென்றாயபுரம்.
என்ன விலை சொன்னாலும் எல்லாம் முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
25,000 சொன்னாங்க, 19,000 தானே.
பார்த்தோன்னே எவ்வளவு மதிச்சிய?
16 ரூபாய் கேட்டேன்.
கிட்டா வரத்துல எப்படி இருக்கு இந்த வாரம்?
கிடா வரத்து அதிகமாக தான் இருக்கு. நோம்பு டைம்ல, நோம்பு டைமை கட்டி கிடாய் அதிகமாக தான் இருக்கு.
கிடா வரத்து ஆ? ஓ, நோம்பு டைம்லாம் அதிகமா இருக்கு அப்படிதானே? ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
அருப்புக்கோட்டை பக்கம் கரிசல் குளம்.
கரிசல் குளம். மொத்தம் எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்க?
5 குட்டி.
மொத்தம் 5 குட்டி வாங்கிருக்கீங்க அப்படிதானே? எல்லாம் காய் அடிச்சதா காய் அடிக்காதானே?
காய் அடிச்சது. அடிச்சது.
எல்லாமே காய் அடிச்ச குட்டி தான். எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்ண்ணே?
இது என்ன ஒரு 6-7 மாசம் குட்டி இருக்கும்.
6-7 மாசம் குட்டியா இருக்கும். எத்தனை மாசம் வளர்க்கலாம் நீங்க என்னத்துல வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ஒரு 5-6 மாசமா உண்டாகும்.
ஓ, வேகமா உண்டாகும். நம்ம எதிர்பார்த்த அளவு நல்ல லாபம் இருக்கும் அப்படிதானே?
ஆமா, எதிர்பார்த்தாலும் உண்டாகும். ஆமா, அகத்தி, பூவாப்புல்லு, வேலி மசாலா
என்னென்ன தீவனங்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க? ஆ, வேலி மசால். வேலி மசாலா ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்றாங்க உண்மையான.
நல்லா இருக்கும். நல்லா இருக்கும்.
அதனால பெஸ்டா இருக்கும் அப்படிதானே? ஆவரேஜ் என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்க?
8,000 ரூபா கரை.
8,500 கரையும். 6 மாசம் கழிச்சு என்ன விலைக்கு நான் போவோம்?
6 மாசம் கழிச்சு நம்ம வளர்ப்பு பொறுத்து இருக்கு.
வளர்ப்பை பொறுத்து இருக்குண்ணே. நம்ம பிரீடா பார்த்து எப்படின்னு வாங்கணும்?
அதான் இந்த மாதிரி நல்லா நல்ல கலரா பார்த்து நல்லா நெட்டு போக்கா பார்த்து வாங்க.
ஓ, வால் சரம் பார்த்து நல்லா நல்லா நீட்டா வாங்கணும் அப்படிதானே?
வாழ்த்தரம் பார்த்து வாங்க. ஆ.